Welcome to Bala wire bags. நம்ம போன வீடியோல மணி பர்ஸ் பின்றத ஒரு பார்ட்டா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்ப செகண்ட் பார்ட்டா அடுத்து வரிசை எப்படி பின்றது உங்களுக்கு காட்டுறேன். போன வீடியோல நான் அளவு சொல்லியிருந்தேன். ஸ்கேல்ல 4 அடியில நம்ம வந்து 17 வயர் கட் பண்ணோம். மெட்டாலியன் பிஸ்கட் கலரும் பிளாக் கலர்லயும் சேர்ந்து இப்ப பின்னிட்டு இருக்கோம். ஒரு வருஷம் நம்ம போட்டாச்சு ஃபுல்லா. ஒரு வருஷம் போட்டு முடிச்சுட்டு நம்ம கட் பண்ணிருந்தோம் போன வீடியோல. இப்ப அதோட தொடர்ச்சி தான் அது. இந்த நம்ம குட்டையா இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த அளவுக்கு நம்ம எடுத்தா போதும் அடுத்த வரிசைக்கு வயரு. இது ஃபுல்லாமே நான் பிஸ்கட் கலர்ல தான் நம்ம ரன்னிங் வயர் எடுத்திருக்கோம். இது நான் நார்மல் நாட்டில தான் போடுறேன். நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்கவங்க நார்மல் நாட்டில தான் கொடுத்துருக்காங்க, அதனால நான் நார்மல்ல தான் போடுறேன். இது நடு வரிசைங்க. இது வந்து ஒரு லைன் வந்து லெஃப்ட் சைடு ஒரு வயரும் ரைட் சைடு ஒரு வயரும் ஒரு வருஷம் பின்னிக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் தான் நம்ம சுத்து வயர் கொடுக்கணும். இது மெட்டாலியன் வயருங்க, நம்ம கம்பெனி வயருங்க. மெட்டாலியன்ல நம்ம கம்பெனில 13 கலர்கள் நம்ம போட்டிருக்கோம். அதாவது பெரும்பாலும் எல்லா இடங்களையும் சில்வர் கோல்டு எங்கேயுமே கிடைக்குது இப்பெல்லாம் மெட்டாலியன் கலர்கள்ல. நம்மகிட்ட அதையும் தாண்டி 11 கலர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். ஆனியன் கலரு, டார்க் கிரீனு, கிளி பச்சை, ஒயிட், மில்க் ஒயிட்டு, பிஸ்கட், இந்த பிஸ்கட்டு, அப்புறம் violet, dark violet, dark blue, dark red, இந்த மாதிரி மெட்டாலியன்ல நம்ம கிட்டத்தட்ட 13 கலர்கள் வச்சிருக்கோம். எப்பவுமே நம்ம அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம். அதே மாதிரி டீலக்ஸ் வயர் 24 கலர்கள் வச்சிருக்கோம். இப்ப ரீசெண்டா ஒரு நிறைய சேனல் வச்சிருக்க சகோதரர்களும் அதே மாதிரி இன்ஸ்டால இருக்க சகோதரர்களும் நம்மகிட்ட கேக்குறாங்க. எப்படின்னா ஒரு கலர் மட்டும் அவங்கள ஸ்பெஷலா ஒரு கலரா கேட்டு மொத்தமா 100 கிலோ 200 கிலோ அந்த மாதிரி ஓட்டி தர சொல்றாங்க. அந்த மாதிரி சகோதரிகளுக்கு இப்ப நிறைய நான் சப்போர்ட் பண்ணி நிறைய வயர்கள் ஓட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே கலர்ல வந்து, ஏன்னா இப்ப பெரும்பாலுமே பிளைன் கூடைகள் நிறைய ஆர்டர் வருது, எங்களுக்கும் வருது, வெளியில நிறைய சகோதரிகள் எடுக்கிறாங்க. அதுக்குரிய வயர்களும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அப்படி ஒரே கலரா எடுக்கும் போது ஒரு 100 நூல் ஆவரேஜா இந்த 100 கலர் புது கலர் 100 கலர் எங்களுக்கு ஓட்டி கொடுங்க அப்படின்னாலுமே நாங்க ஓட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எங்களோட சேனலுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கிறது நிறைய சேனல் வச்சிருக்க சகோதரிகளும் இன்ஸ்டா சகோதரிகளும் நம்மகிட்ட வயர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இது வரைக்கும் 17 வருஷம் முடிச்சிடறோம். ஒரு சைடு நம்ம முடிக்கிறப்ப இப்போ வந்து இது நம்ம நீளமா வெட்ட வேண்டியதில்லை, நம்ம வயர் ஷார்ட்டா வெட்டினாலே போதும். ஒரு சைடு குட்டையா வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த அளவு வெட்டினாலே நமக்கு போதும். அதே மாதிரி வயர் வெட்டும் போது எப்பயுமே நல்லா அந்த மாதிரி கிராஸா வெட்டிக்கோங்க. அப்பதான் கூட நம்ம சொருகும் போது வேகமா சொருக ஈஸியா இருக்கும். நேரா வெட்டாம லைட்டா ஒரு கிராஸ் இருந்துச்சுன்னா கூட சொருகிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இப்ப அடுத்த லைன் இந்த சைடு ஆரம்பிக்கிறோம். அதுவுமே நம்ம மெட்டாலியன்ல தான் ஆரம்பிக்கிறோம். மெட்டாலியன் பிஸ்கட்ல தான். ஒரு சைடு நீளமான சைடு பின்னியாச்சு ஒரு வருஷம். அடுத்து குட்டையா வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சைடு இப்ப பின்னிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஒரு நாளுமே நம்ம சேனல்ல நிறைய போன்கள் வரும். கூடைகள் சம்பந்தமா போன் வரும், ஆர்டர் சம்பந்தமா போன் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சில சகோதரிகள் இந்த தொழில் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அப்புறம் மாதிரி நிறைய உங்களுக்கு எப்படி இந்த ஆர்டர் வருது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேரு ஒரு ஒரு நாள் ஒரு புதுவிதமான போன் நமக்கு வரதா செய்யும். அப்படி எனக்கு இந்த வாரங்கள்ல வந்த ஒரு முக்கியமான ஒரு 3 போன்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, முதல்ல வந்து ஒரு அம்மா நமக்கு போன் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அம்மா, நான் மதுரையில ஒரு பொண்ணுகிட்ட கூடைக்கு ஆர்டர் கொடுத்திருந்தேன், பணம் போட்டிருந்தோம், அந்த பணமும் எங்களுக்கு வரல, கூடையும் வரல, உங்களுக்கு அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க நம்பரை எனக்கு அனுப்புனாங்க. எங்களுக்கு ஏதாவது அதை நீங்க முயற்சி பண்ணி அந்த பணம் வாங்கி தர முடியுமான்னு கேட்டாங்க. இன்னைக்கு வந்து முகமே பார்க்காம ஆன்லைன்ல தான் நிறைய தொழில்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. 100க்கு 100 இன்னைக்கு நல்ல சகோதரிகள் சேலையில இருந்து ஆரி ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாமே வளையலெல்லாம் பயங்கர டிசைன் பண்ணி எல்லாம் ஒரு சகோதரி சேல்ஸ் பண்றாங்க. நான் கூட போன வாரம் அவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து எடுத்து அந்த மாதிரி நிறைய தொழில் வந்து முகம் பார்க்காம நம்ம செய்யறோம். அப்ப நம்ம தொழில் இதை சொல்லணும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. சரி ஒரு கால் தான் நினைச்சு விட்டுட்டேன். அதுக்கடுத்து இன்னொரு சகோதரர் பெங்களூர்ல இருந்து அவரும் கால் பண்ணாரு. இந்த மாதிரி மதுரையில ஒரு பொண்ணுகிட்ட நான் பணம், அதாவது வயருக்காண்டி பணம் போட்டிருந்தேன், அவங்க வயரும் அனுப்பல அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது வந்து கடவுள் கொடுத்ததுல ஒரு நல்ல ஒரு தொழில் நான் சொல்லுவேங்க. மத்தவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. எனக்கு என்னோட கடவுள் கொடுத்த, என்னோட நரசிம்மர் கொடுத்த நான் ஒரு வரமா நினைச்சுதான் அந்த தொழிலை நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த தொழில வந்து இப்படி ஆட்கள் பேர்களை கெடுக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கு. உங்களால வயரோ கூடையோ அனுப்ப முடிஞ்ச ஆர்டர் எடுங்க. உங்க ஒருத்தர்னால இந்த இதை வந்து தொழிலை இன்னைக்கு எத்தனை பேர் பண்றாங்க தெரியுமா? எத்தனை சகோதரிகள் தொழிலா பண்றாங்க தெரியுமா? அவங்களுக்குலாம் எவ்வளவு ஒரு வேதனை தர விஷயமா நீங்க பண்றீங்க. உங்களால முடியாததை ஏங்க அப்படி செஞ்சு மத்தவங்களோட பேரும் கெடுக்க வேணாம். இப்ப 3 வருஷம் பின்னிட்டோம். இதுல வந்து ஒரு வருஷம் தான் போட்டிருந்தோம். இந்த இதுல நான் வந்து 3 வருஷம் போட்டிருக்கேன். கொஞ்சம் அடி அகலமா இருக்கட்டும்னு. இப்ப வந்து நம்ம ரன்னிங் வயர் வச்சு சுத்தி பின்ன போறோம். இதுல வந்து 2, 4, 6, 8, 10, 11 வருஷம் போட்டிருக்கோம். இதுல வந்து நான் கொஞ்சம் சேர்த்தா போடுறேன். இந்த வயர் நமக்கு நீளமான சைடே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சும்மா நார்மல் நாட்டில் நார்மலாவே பின்னுவோம். ஏணிப்படி முடிச்சு தேவையில்லை, நார்மலாவே பின்னலாம். அந்த மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நீங்க ஆர்டர் எடுக்கிறவங்க, அதாவது ஆர்டர் கொடுக்கறவங்க மதுரைன்றனால எனக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப அந்த வகையில ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க, பரவாயில்ல அம்மா உங்களால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. அவங்கள நீங்க பணம் போட்டவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க, அப்படி ஏமாற்ற மாட்டாங்க. நீங்க கான்டாக்ட் பண்ணி பாருங்க. அதே இன்னும் அந்த அம்மாவும் கேட்டாங்க, அவங்க உங்க டீமா இருக்குமோன்றக்காண்டி காட்டு. என்னோட டீம்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 170 பேரை தாண்டி எங்க டீம் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஒருத்தருக்குமா ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 21 வருஷத்தை நான் தாண்டிட்டேன். 21 வருஷமும் என்னோட டீம்ல வேலை பார்க்குற எல்லா சகோதரருக்கும் டெய்லியுமே வேலை வாய்ப்பு இருக்கிறனால அவங்க வந்து எந்த ஒரு தனிப்பட்ட ஆர்டர் எடுக்க மாட்டாங்க. அப்படி எந்த ஒரு ஆர்டர் வந்தாலுமே அக்கா இந்த மாதிரி பக்கத்துல சொல்றாங்க ஒரு ஆர்டர் வருதுக்கா எடுக்கிறீங்களான்னு தான் எங்க சகோதரிகள்னு சொல்றதை விட என்னோட உயிர் மாதிரி அவங்கெல்லாம். அவங்க வந்து சொல்லுவாங்க, அக்கா ஒரு ஆர்டர் வருது நீங்க எடுக்கிறீங்களாக்கா, எடுத்துக்கோங்கக்கா, அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. அவங்க தனிப்பட்டு ஒரு கூட கூட பின்னி கொடுக்க மாட்டாங்க. என்னோட டீம்ல இருக்கிற சகோதரிகள் எனக்கு தெரியாம ஒரு சின்ன ஒரு கூட கூட ஆர்டர் எடுக்க மாட்டாங்க. எதுனாலும் எனக்கு ஒரு தகவல் சொல்லிடுவாங்க. நீங்க வெளியில வேற யார்கிட்டயா பணம் போட்டிருந்தீங்கன்னா நீங்க தான் நீ கான்டாக்ட் பண்ணி வாங்கணும், அந்த அமௌண்ட்டை நீங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என்னோட வயரோ சரி கூடையோ சரி, இப்போ ஒரு கஸ்டமர் கைக்கு போகுது, வயர் போகுது, அக்கா எனக்கு வயர் பிடிக்கலன்னு சொன்னாலுமே நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். முழு திருப்தி இருந்தா மட்டும், ஒரு ரோல்னாலும் சரி ஒரு டன் வயர்னாலும் சரிங்க, முழு திருப்தி இருந்தாதாங்க தொழில வந்து ஜெயிச்சு வர முடியும். கூடைகள் நாங்க 100 கூட 500 கூட 1000 கூட கூட நம்ம அனுப்பியிருக்கோம். இந்த மாதிரி அனுப்பும் போது நான் சொல்றேன், ஒரு ரீசெண்டா நடந்தது சொல்றேன். எனக்கு ஒரு 500 கூட ஒரு விசேஷ வீட்டுக்கு நான் அனுப்புனேன். அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 60 கூட பிடிக்கல. அந்த சார் சொன்னாரு, அம்மா 440 கூட வரைக்கும் நல்லா இருக்குப்பா, இந்த கூட கொஞ்சம் லூசா இருக்குப்பா அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்னதா, இது டீம் ஒர்க்கு.
டீம்ல வந்து எல்லாரோட கையும் ஒரே மாதிரி இருக்காது. இப்ப நம்ம சமையலே பண்றோம், ஒவ்வொருத்தர் கைக்கு ஒரு ஒரு டேஸ்ட்ன்ற மாதிரி ஒருத்தர் வந்து நல்லா அழுத்தமா பின்னுவாங்க, ஒருத்தர் வந்து லூசா பின்னுவாங்க, ஒருத்தர் மீடியமா பின்னுவாங்க. அந்த மாதிரி பின்னுனதுல ஒரு 60 கூட அந்த சார் சொன்னார், அம்மா அந்த 60 கூட கொஞ்சம் லூசா எனக்கு தெரியுது, என்னம்மா பண்ண, உங்களுக்கு திருப்தி இல்ல, நாங்க அனுப்புற கூடையில திருப்தி இல்ல, முழு திருப்தி இருக்கணும், 100க்கு 100% திருப்தி இருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கல நீங்க அனுப்பிடுங்க, உங்களோட பணங்களை நான் ரிட்டர்ன் போட்டுருவேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு சில ஆர்டர்ல நான் அனுப்புற கூடையில திருப்தி இல்லைங்கன்னா உடனே அனுப்ப சொல்லிடுவேன், நானும் பணம் போட்டுருவேன். இது நாள் வரைக்கும் நம்மளோடதுல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராம தான் தொழிலை கொண்டு போயிட்டு இருக்கோம். இது தொழிலா நடத்துறவங்க, நம்ம பொழுதுபோக்குக்காண்டி நடத்தல, தொழிலா நடத்தி கொண்டு வரோம். இத்தனை பேர் வேலை பாக்குறாங்க. இன்னைக்கு சேனல்ல நிறைய போட்டிகள், பொறாமைகள், என் சேனல் பெருசா அப்படியெல்லாம் நான் ஒரு நாள் ஒரு பொழுது பெருசா நினைக்கல. ஏன் தெரியுமா? நான் கண்ணால பாக்குறேன், கண்ணு தெரியாதவங்க கூட பின்னுறாங்க. நான் கண்ணு தெரியாதவங்க கூட பின்றதை பார்த்திருக்கேன். நமக்கு 5 விரல் இருக்கு, 5 வந்து 10 விரல் வச்சு நம்ம கூட பின்றோம். எனக்கு பின்ற ஒரு சகோதரிக்கு 3 விரல் இல்ல, அவங்க கூட பின்றாங்க, அவங்கள பார்த்திருக்கேன். 2 பேருக்கு கால் இல்ல, அவங்க கூட பின்றதை பார்த்திருக்கேன். இப்ப ரீசெண்டா வந்து யூடியூப்ல ஒரு சகோதரர் வீடியோ பார்த்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். அவருக்கு முதுகு எலும்பு இல்ல, படுத்துக்கிட்டே கூட பின்றாரு. அவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்களோட கால் தூசி கூட நம்ம ஏன்னா இல்ல, அவ்வளோ அவங்க எல்லாம் ஊனம் சொல்லல, அவங்களோட மாற்றுத்திறனாளிகளை இருந்துமே இதை ஒரு தொழிலா நினைச்சு வருமானத்துக்காண்டி பின்றாங்க. தயவு செஞ்சு கூட தொழில ரொம்ப இதா நினைக்காதீங்க. இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரம். இந்த தொழில் பண்றதுக்கு வந்து எல்லாருக்குமே கொடுப்பனம் கிடைக்காது. ஆனா எனக்கெல்லாம் நாங்க கிடைச்சிருக்கோம், ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் பிள்ளைகிட்ட இன்னுமே நான் சொல்றேன், கூட வந்து இன்னைக்கு நான் எக்ஸ்போர்ட் பண்ற அளவு கொண்டு வந்திருக்கேன், அது என் பிள்ளைகளும் கொண்டு வரணும்ன்றது என்னோட ஆசை. இது வந்து பெரிய ஒரு கடல் மாதிரிங்க. கடல்ல நம்ம மீன் பிடிக்க பிடிக்க நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஒருத்தருக்கு ஒரு ஆர்டர் திருப்தியா செய்ய அவங்க மூலியமா நமக்கு 10 ஆர்டர் வருது. அந்த மாதிரி எனக்கு ரெகுலராகவே கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான கஸ்டமர் கூடிட்டு தான் போறாங்க. எங்க தொழில் இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி இது வரைக்கும் நடந்ததில்லை. இந்த வாரம் வந்த போன்கள்ல மனசு கஷ்டமா இருந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இந்த கூட அந்த சாரி இந்த பர்ஸை நான் ஃபுல்லா மேல வரைக்கும் எழுப்பிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோல கண்டிப்பா காட்டுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பாலா வயருக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா நம்ம டீம்ல நிறைய சகோதரிகள் இருக்காங்க, ஏழ்மைப்பட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்க வந்து பணம் கேட்கல, உங்களோட ஆதரவுன்றது எங்களுக்கு கூட. இந்த மாதிரி உங்க வீட்டு பக்கத்துலயே கூட ஒரு 10 கூட கேட்டாங்கன்னா எங்களுக்கு இந்த ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்க டீம் இன்னும் பலப்படும். Thank you.